இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த மழை நேரத்துக்கு இப்படி இருக்குது. எங்கள் ஊரில் ஒரு எட்டு மணியை போல் இப்படி இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தேன். சரின்னு இந்த மாதிரி ஒரு சட்னி அரைக்கலாம், இந்த மழை நேரத்துக்கு இட்லி தோசைக்கு அருமையாக இருக்கும்ட்டு நான் இட்லிக்கு தான் இந்த மாதிரி சட்னி அரைச்சேன். இட்லி சா சாப்பிட சாப்பிட உள்ளே போய்கிட்டே இருந்துச்சுங்க இந்த சட்னியுடைய ருசி. வாங்க, இதுக்கு ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். மூணு தக்காளி இருந்துச்சு, அதை கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். கருவேப்பிலை கொஞ்சம் வாசனைக்கு நான் போட்டுக்கிட்டேன். இப்போ அரைச்சி இந்த மாதிரி நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லெண்ணெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, ஒரு மிளகாய் போட்டு நம்ம அரைச்சி விழுதை போ ஊற்றிட்டு தேவையான கொஞ்சம் மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மிளகாத்தூள் போட்டுக்கிட்டே தேவையான உப்பு போட்டு நல்லா சுருளை நல்லா எண்ணெய் மேலே வர்ற அளவுக்கு நல்லா ஒரு கொதி கொதிச்சா போதும். இந்த மழை நேரத்துக்கு இட்லி தோசை எத்தனை சாப்பிட்டாலும் பத்தவே பத்தாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அவ்வளோ ருசியாக இருந்துச்சுங்க. இந்த இந்த நேரத்தில் சாப்பிட்றதுக்கு வச்சுன்னு சாப்பிடலாம், அது கெட்டும் போகாது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எத்தனை இட்லி சாப்பிட்லாம்னு நீங்கள் சொல்லுங்கள். இந்த சட்னி எப்படி இருந்துச்சுன்னு எனக்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இந்த மாதிரி வந்துச்சுன்னா சட்னி இறக்கி வச்சுக்கலாங்க. தொட்டு இட்லிக்கோ தோசைக்கோ தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் சொல்லுங்கள் அந்த ருசியை. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நிறைய வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். எல்லாமே பார்த்துட்டு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்டு எல்லாருக்கும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. வேறு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.